வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம இரண்டாவது நாள் CRS ஆய்வு வந்து என்ன மாதிரி ஸ்டார்ட் ஆகுது, என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்க்க வந்திருக்கோம். ஆக்சுவலாக 13, 14 வந்து CRS 13ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் ஆனதை ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எல்லாருமே பார்த்துருந்தீங்க. இன்றைக்கி 14ஆம் தேதி ஓகேங்களா. ஸோ 14ஆம் தேதி கவர் பண்ணுறோம். மேக்ஸிமம் நான் 14ஆம் தேதி அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இன்கேஸ் பண்ண முடியலைன்னா 15ஆம் தேதி காலையில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும் ஓகேங்களா. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா 13ஆம் தேதி நம்மளால் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல. ஏன்னா ஜஸ்ட் ஆய்வு மட்டும் தான் பண்ணாங்க, அதை எவ்வளோ கவர் பண்ண ஜஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். பட் இன்றைக்கி 14ஆம் தேதி என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆய்வு பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் லிஃப்ட்டை வந்து டெஸ்ட் பண்ண போகிறாங்க, அதாவது மேலே தூக்கி கீழே இறக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரையல் ரன் நடக்க போகுது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம சேனலில் எப்படியாவது நீ கவர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம டாப் டு எண்ட் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போடும்போது இன்கேஸ் 15ஆம் தேதி காலையில் உங்களுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி ரெண்டாவது நாள் காலையில் 8 மணிக்கே சொன்ன மாதிரியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆய்வுகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லா பக்கமுமே 2 டீம் மாதிரி இருந்துச்சு. ஒரு டீம் வந்து பாம்பன் பாலத்தோட சென்ட்ரு பகுதிகளில் இருந்து ஆய்வு பண்ணாங்க. சில பேர் எங்கன்னா பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுங்கல்ல, ஸோ அங்கே இருந்து வந்தாங்க. ஸோ சென்ட்ரு பகுதிகளில் வந்தவங்க என்னென்னா ஜஸ்ட்டு எப்படி அலாரம் எல்லாம் கரெக்டாக அடிக்குதா அந்த மாதிரி சேஃப்டி ரிலேட்டடான திங்ஸ் எல்லாமே செக் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட்டும் பண்ணி பார்த்தாங்க. இதுவரையே நம்ம வந்து லிஃப்டிங் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஆனால் கீழே இறங்குற வீடியோ இதுவரையே நம்ம போடவே இல்லை நம்ம சேனலில் இதுவரையே பாம்பன் பால அப்டேட்டு. பட் இன்றைக்கி நல்லா மேலே போயிட்டு கீழே இறங்குற எல்லாத்தையுமே நம்மளோட வீடியோவோட கிளாரிட்டி தெரியும்ல, ஸோ அவ்வளோ கிளாரிட்டியாக முடிஞ்ச அளவில் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிளாரிட்டியாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ தாராளமாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்கலாம். 2 நாள் ஆய்வுமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இந்த வீடியோலேயே உங்களுக்கு லிஃப்ட் அப் பண்ணுறது, டவுன் பண்ணுறது, அதுக்கப்புறம் ட்ரையல் ரன் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா இனிமையாவது கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா என்றைக்கு ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு சொல்கிற கன்ஃபர்மேஷன் டேட்டு நம்ம கொடுப்போம். அது மாதிரி இங்கே நடக்கிற சின்ன சின்ன நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கொடுப்போம் ஓகேங்களா. இங்கே நடக்கிற சின்ன சின்ன நிகழ்வுகள் அவ்வளோத்தையுமே நம்ம வந்து வீடியோ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் தாராளமாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இல்லை ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணும்னாலும் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஏன்னா எல்லா சனிக்கிழமையுமே நம்ம பாம்பன் பாலத்தோட அப்டேட் கொடுத்துருவோம். ஸோ இந்த 2 நாள் பாம்பன் பாலத்தோட அப்டேட் கொடுக்குறனால மேக்ஸிமம் இந்த சனிக்கிழமை வராது ஓகேங்களா. நான் அதையும் சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம வந்து வீடியோ கவர் பண்ணும்போது காலையிலேயே பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு தூக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஓகேங்களா. ஸோ அந்த காட்சியை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதெல்லாம் நார்மலாக காலையிலேயே நடந்தது. 14ஆம் தேதி காலையில் ஒரு 8-9 மணிக்குள்ளேலாம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் லிஃப்ட்டையுமே அப் பண்ணி அதை வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே செக் பண்ணாங்க. அப் பண்ணும்போது அதோட சேஃப்டி ரிலேட்டடான திங்ஸ், ஏன்னா அலாரம்லாம் ஹெவியாக அடிச்சிச்சு. இங்கே நின்று நம்ம எடுக்கும்போது அதெல்லாம் நல்லாவே ஹெவியாக தெரிஞ்சிச்சு. ஸோ இதுவரைய லிஃப்ட்டு மேலே போகிறத பார்க்காதவங்க நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிறோங்க. இவ்வளோ கிளாரிட்டியாக வேறு யாரும் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஏன்னா நம்ம பாம்பன் பாலத்தை கிளாரிட்டியாக கொடுக்குறதுக்காகவே செட்டப் வச்சுருக்கோம், கேமரா செட்டப். ஓகேங்களா? பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே நீங்கள் சொல்லுங்கள். கண்டினியூவாகவும் வீடியோ பாருங்கள், ஏன்னா இதில் எல்லாமே இருக்குது. ஏன்னா இதுவரையே எப்படின்னா ஒரு டைம் ட்ரையல் ரன் நடக்கும், அதை வீடியோ கொடுப்போம். அப்படி இல்லையா பாலத்தை தூக்கிட்டு இறக்குவாங்க, அது வீடியோ கொடுப்போம். பட் இந்த வீடியோவில் CRS inspection இருக்குது. இதே மாதிரி லிஃப்ட்டு மேலே போயிட்டு கீழே வர்ற நிகழ்வும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ட்ரையல் ரன் ட்ரெயினோடது. ஓகேங்களா? ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க, அதுவுமே இருக்குது. ஸோ அதுவுமே எவ்வளோ நம்மளால் கவர் பண்ண முடிஞ்சோ அவ்வளோ கவர் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துட்டு இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த லிஃப்ட்டு வந்து ஃபுல்லாக மேலே போயிட்டு கீழே இறங்கும். ஓகேங்களா? அந்த காட்சி எல்லாத்தையுமே நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவுக்கு நான் வாய்ஸ் ஓவர் பண்ணுற வரைய இந்த பாம்பன் பாலம் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற டேட்டு தெரியலை. ஓகேங்களா? ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். பட் CRS ஆய்வு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இவங்க போய் ரிப்போர்ட்டு கொடுத்து எல்லாம் ஃபைன் ஓகே ஆயிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த பாலத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கான டேட்டு தெரிஞ்சிடும். ஸோ இன்னுமே நம்ம வீடியோ போடும்போது ரொம்ப பேர் அந்த நவம்பர் 20ன்னு சொல்கிறீங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை நவம்பர் 20ஆம் தேதி ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னுமே ஜஸ்ட் ஒரு 5-6 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே ஓகே எடுத்துகிட்டு போன இன்ஸ்பெக்ஷனை வச்சு அதுக்குள்ளே ரிப்போர்ட்லாம் சப்மிட் பண்ணி ஓப்பன் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் கிடையாது. ஓகேங்களா? அது மாதிரி இந்த லிஃப்ட்டு தூக்குறாங்களா, இந்த லிஃப்ட்டுக்கு சென்டரில் ஒரு லைட்டு இருக்கும். அந்த லைட்டை நல்லா கவனித்து பாருங்கள். Red colour and green colour வந்து எரியும். என்ன ரீசனுக்காக அது வச்சுருக்காங்கன்னா, இந்த லிஃப்ட் வந்து கம்ப்ளீட்டாக மேலே போனோன்னா அந்த ரெட் கலர் வந்து க்ரீன் கலராக மாறிடுது. ஸோ பச்சை சிக்னல் விழுந்தோன்னே சரி கிராஸ் பண்ணி போகலாம், அந்த மாதிரி ஒரு ஐடென்டிட்டிக்காக அந்த லைட்டு வந்து வச்சுருக்காங்க. எப்படி நம்ம சாலைகளில் வச்சுருக்காங்களோ அதே மாதிரி ரெட்டு இருந்துச்சுன்னா வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதுவரையே நம்ம அந்த சைடு போய் பார்க்கல. ஓகேங்களா? போட்டில் போய் பார்த்தா தான் தெரியும். என்னோட கணிப்புப்படி இங்கிட்டு எப்படி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி அந்த சைடு வச்சுருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமே கப்பல் வரும், போட்டு வரும். ஸோ அவங்களுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் மாதிரி ரெட்டு இருந்துச்சுன்னா ஓகே இங்கே வந்து கம்ப்ளீட்டாக மூடி இருக்குது இந்த லிஃப்ட்டு, அதனால் யாரும் போகக்கூடாது, கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, இந்த ரெட் எரியுதுங்களா? ஸோ க்ரீன் மாறும்போது உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே சொல்லுங்கள். இது வந்து போதுமானதாக இருக்கா? ஏன்னா இவ்வளோ நிகழ்வையே ஒரே வீடியோவில் நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு நல்லா இருக்கும் பட்சத்தில் தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு கமெண்ட் ஏதாவது கொடுத்துட்டு அப்படியே யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அப்போனா மட்டும்தான் இந்த வீடியோ அடுத்தடுத்து இன்னொரு பர்சனுக்கு வந்து மூவ் ஆகும். அந்த ஒரு ரீசனுக்காக தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. ஸோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நமக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனையுமே கொடுத்தாச்சு. ஏன்னா CRS இன்ஸ்பெக்ஷன்னு சொல்கிறது அங்கே என்ன பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. மேபி அவங்க வந்து ரிப்போர்ட்டருக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ரிப்போர்ட்டு நமக்கு வந்துச்சு, நமக்குமே தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து அது சம்மந்தமான வீடியோ போடுறேன். பட் இன்ஸ்பெக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அது சம்மந்தமான வீடியோ தான் இந்த வீடியோ. என்றைக்கு ஓப்பன் ஆகுதோ அது சம்மந்தமாகவும் நான் வந்து வீடியோ கொடுப்பேன் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஏன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறீங்க, அதனால் அது கொடுக்கலைன்னா நல்லா இருக்காது. கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். ஸோ இதுவரை வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே கண்டினியூவாக பார்த்து இந்த வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க நண்பா.
நல்லா தெரியுது இறங்குறது எவ்வளோ ஸ்லோவாக இறங்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல பார்க்க. இப்போ தெரியும் அந்த டவுன் பிளேட் மேலே இருக்கு.